செய்திகள் தொடர்கின்றன. இலங்கை வங்கி ஊழியர் சங்கம் இன்று ஒரு நாள் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்தது. வங்கி ஊழியர் சங்கத்துக்கு எதிராக நீதிமன்றம் தடை உத்தரவொன்றை பிறப்பித்திருந்த நிலையில் இந்த பணி பகிஷ்கரிப்பு மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வங்கி சேவைகளில் இருந்து விலகிய இலங்கை வங்கி ஊழியர் சங்கத்தின் உறுப்பினர்கள் நண்பகல் கோட்டை ரயில் நிலையம் முன்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். வங்கித்துறைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் பல்வேறு பாதகமான யோசனைகள் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டினர்.
උගත් සේවා සීමා කිරීම.
அடகு சேவைகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டமை, தவணை கொடுப்பனவு முறை நிறுத்தப்பட்டமை, அத்துடன் செயற்பாடற்ற கணக்குகளில் உள்ள பணத்தை அரசாங்கம் சுவீகரிக்கின்றமை, பத்து லட்சம் ரூபாவுக்கு மேற்பட்ட தொகையை வங்கிகளிடமிருந்து மீளப் பெறும் போது அறவிடப்படுகின்ற வரி போன்ற யோசனைகளை உடனடியாக மீளப் பெறுமாறு கோருகின்றோம். பேச்சுவார்த்தை மூலம் இவற்றுக்கு தீர்வு காண நாம் விரும்புகிறோம். எமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் நிபந்தனைகளை நீக்கிக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் நாம் இதனை விட வலுவான நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் மேற்கொள்வோம் என்பதை கூற விரும்புகிறோம்.
வங்கி ஊழியர்கள் முன்னெடுத்த பணி பகிஷ்கரிப்பினால் கொழும்பு, கம்பஹா, காலி, மாத்தறை, அனுராதபுரம், ஹம்பாந்தோட்டை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் போன்றே ஏனைய பகுதிகளிலும் வங்கி சேவைகள் பாதிக்கப்பட்டன. வங்கி சேவைகள் முறையாக இடம்பெறாததால் தாம் சிரமத்தை எதிர்நோக்கியதாக மக்கள் கூறினர். இதேவேளை பாராளுமன்றத்தில் நேற்று விசேட உரை நிகழ்த்திய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க வங்கி ஊழியர்களின் பிரச்சினைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயார் என அறிவித்தார். வங்கிகளின் தலைவர்களுடன் கலந்துரையாடி பொதுவான கருத்தை முன்வைக்குமாறும் பிரதமர் கோரிக்கை விடுத்தார்.